புத்தம் புது ஒளியை உன்னுடைய வாழ்விற்கு கொடுக்க, உன் வலிகளை எல்லாம் போக்க, துன்பங்களை எல்லாம் தீர்க்க, இனி எந்த ஒரு அலைச்சலும் வேதனையும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய வெற்றியை காண இன்றைய தினம் முதல் ராஜயோகம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகின்றது. புத்தம் புது பாதையை உன் வாழ்க்கைக்கு நான் காண்பித்து உன்னை வெற்றியடைய செய்ய போகின்றேன். இவ்வளவுதானா வாழ்க்கை என்கின்ற அளவிற்கு சலிப்பு ஒரு சிலருக்கு ஏற்படுகின்றது. இப்படி வாழ்க்கை துன்பப்படுத்துகின்றதே, இது எந்த அளவிற்கு நமக்கு வேதனையை கொடுக்கின்றது என்று சில சமயங்களில் சிலருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துகின்றது. அத்தனையும் தாண்டி என்னால் முடியும், நம் வாழ்க்கையில் வெல்ல முடியும், சந்தோஷமாக நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு முயற்சி, தன்னம்பிக்கை உன்னிடம் இருக்கும் பட்சத்தில் உனக்கான வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். நீ சிந்திய கண்ணீர் துளிகள் எல்லாம் உன் வாழ்விற்கான சந்தோஷங்களாக நிச்சயம் மாறும். இது நாள் வரை நடந்து முடிந்ததையும் இனிமேல் நடக்கப் போவதையும் நினைத்து பயத்தோடு இருக்கின்றாய். எந்த வேலையை நீ பார்க்க சென்றாலும் ஏதோ ஒரு வலியும் வேதனையும் உன்னை பின்தொடர்ந்திருக்கின்றது. நடந்து முடிந்த நிகழ்வுகளை மறக்க முடியாமலும் இனிமேல் என்ன நடக்குமோ என்கின்ற பயத்திலேயுமே நிகழ்காலம் உனக்கு சென்று கொண்டிருக்கின்றது. பல பொறுப்புகளில் இருக்கின்றாய், பல கடமைகளை நீ செய்ய வேண்டியிருக்கின்றது. ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு விஷயத்தில் உன்னுடைய மனம் ஒரு பெரும் வேதனையை சந்தித்து கொண்டிருப்பதை நான் அறிகின்றேன். அந்த விஷயத்தில் இப்பொழுது நீ ஒரு தெளிவை கண்டே தீர வேண்டும். நடக்காத விஷயங்களை பற்றி யோசித்து இது நடந்து விடுமோ என்ற பயத்திலேயே உன் மனமானது பதபதைத்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு பயமும் பதட்டமும் உனக்குள் இருக்கக்கூடாது என்று நான் விரும்புகின்றேன். கவலைப்படுவதையெல்லாம் விட்டுவிட்டு கஷ்டப்பட்டாலும் இந்த வாழ்க்கை நமக்கு இன்பத்தை கொடுக்கும் என்ற தன்னம்பிக்கைதான் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியை பெற்றிருக்கும். உனக்கு தேவையான அனைத்தும் இறைவனின் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும் என்று நம்பி இறைவனை நாடு. பிற மனிதர்களின் மீது அதிக எதிர்பார்ப்பையும் நம்பிக்கையும் வைத்து காத்திருக்கும் பொழுது ஏமாற்றம் அங்கே பிரதானமாக வெளிப்பட்டு விடுகின்றது. நீ பிறரை எதிர்பார்ப்பதை, நீ பிறரை சார்ந்திருப்பதை அவர்கள்தான் வேண்டும் என்று விடாப்பிடியாக அவர்களை துரத்தி துரத்தி செல்லும் பொழுது அவர்கள் விட்டு விலகுகின்றார்கள். விரும்பி சென்றால் விலகி போகும், விலகி சென்றால் விரும்பி வரும் என்கின்றதை தெரிந்து கொண்டு யாரிடத்தில் எந்த அளவிற்கு பழக வேண்டும், யாரை எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையினுள் அனுமதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விதத்தை நீ தெரிந்து கொண்டு அந்த அளவை பின்பற்றும் பொழுது உனக்கான மதிப்பும் மரியாதையும் தானாக கிடைக்கும். உன்னை நீ பிறர் மத்தியில் தாழ்த்தி கொள்ளாமல் அவர்களை தூக்கி வைத்து கொண்டாடிய பட்சத்தில் உன்னை மதிக்காமல் சென்றிருக்கின்றார்கள்.
தனிப்பட்ட வளர்ச்சியில் நீ செலுத்தக்கூடிய கவனம்தான் அவர்களை உனக்கு திரும்பி மீட்டு கொண்டு வந்து சேர்க்கும். பிறரை போல நீயும் வாழ வேண்டும் என்று நினைத்து சில முயற்சிகளை செய்கின்றாய். ஆனால் உன்னால் முடியாதோ என்று நடுவிலேயே பாதியிலேயே அந்த முயற்சியை கைவிடுவதுதான் வெற்றி கிடைக்காமல் போவதற்கு காரணம். நீ உன்னை முதலில் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மதிப்பு என்ன என்று நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நீ மதிக்க வேண்டும். பிறரிடம் எதிர்பார்க்கும் அனைத்தையும் உன்னிடம் நீ பெற்றிருக்கின்றாயா என்று முதலில் பார். எல்லாம் கிடைக்க வேண்டிய காலம் வரும்பொழுது தானாக கிடைக்கும். அந்த காலம் நேரம் கூடி வர வேண்டுமானால் அதற்கான முயற்சியும் உத்வேகமும் உன்னிடத்தில் அதிகமாக இருந்து புறப்பட வேண்டும். என்னை வணங்கும் பாக்கியத்தை இந்த பிறவியில் நீ பெற்றிருப்பதால் என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உனக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது. இறைவன் எப்பொழுதும் கைவிட மாட்டான் என்று தைரியமாக செயல்படும் பட்சத்தில் உனக்கான ஆதாரத்தை ஆதரவாக நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். பாதுகாப்பாக நீ செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல வேண்டிய நேரத்திற்கு நிச்சயம் சென்று சேருவாய். உன் விருப்பங்கள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். அதற்கான வழியை நீ தேடி கண்டுபிடிக்கும் பொழுது சில தடுமாற்றங்களால் சில பயத்தால் உன் பாதை திசை திரும்பி விடுகின்றது. எந்த திசையை நோக்கி நீ புறப்பட வேண்டும் என்று நான் என் கரத்தை நீட்டி காண்பிக்கின்றேனோ அந்த திசையில் நீ புறப்படுகின்றாய். ஆனால் எதுவும் விரைவிலேயே கிடைக்கவில்லை என்று எண்ணி இது நமக்கான பாதை இல்லையோ என்று எண்ணி மீண்டும் அதிலிருந்து வெளியே வந்து வேறு திசையை நோக்கி செல்ல முற்படுகின்றாய். இந்த இடத்தில் நான் உன்னை தடுத்து இது உன் பாதை அல்ல என்று உணர்த்துகின்றேன். சில குழப்பங்கள் உனக்குள் நிலவுவதால், உன் மனம் தெளிவில்லாமல் இருப்பதால் இப்படிப்பட்ட சிக்கல்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்க வேண்டிய நிலை தற்சமயம் இருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து இப்பொழுது உன்னை நான் காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று என்னுடைய வாக்கை உன்னிடம் செவிகளில் சேர்க்க வேண்டும் என்று இறைவனின் மீது நீ அதிகம் நம்பிக்கை கொள், அதுதான் உன்னை காக்கும் என்று இப்பொழுது நான் உனக்கு சொல்கின்றேன். நீ இன்பமாக வாழத்தான் போகின்றாய். உன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக இப்பொழுது குறைவதை நீ உணர்ந்தே தீருவாய். சுலபமான பல வழிமுறைகளை உன் கண்களில் படும்படி நான் காண்பிப்பேன். அவ்வழி சென்று உனக்கான இன்பத்தை நீ பெற்றும் கொள்வாய். பயம், தயக்கம், விரக்தி, கோபம், பகைமை இவற்றையெல்லாம் விட்டொழித்து விட்டு மன்னிக்கும் குணத்தோடும் மனப்பக்குவத்தோடும் நன்றி உணர்வோடும் நீ இருக்கும் பட்சத்தில் வெற்றி மகுடம் தானாக உன்னை வந்து சேரும்.
உனக்கான மதிப்பை நீ உயர்த்தி கொள்ள வேண்டும். நீ யார் என்பதை பிறருக்கு நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. உன் செயல்களை, கடமைகளை, பொறுப்புகளை நீ சரியாக உயர்ந்த எண்ணத்தோடு மகத்துவமான செயல்களை கொண்டு செய்யும் பொழுது தானாக உன்னை பற்றி பிறர் புரிந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். விலகி சென்றவர்களெல்லாம் உன்னை தேடி தானாக வரும்படி உன் செயல்கள் மாற வேண்டும். நீ யார் பின்னாலும் செல்லாமல் அனைவரும் உன்னை தேடி வரும்படி இருந்த இடத்திலேயே இருந்து அனைவரையும் ஈர்க்கும் சக்தியாக நீ மாற்றப்படுவாய். இனிமேலும் உன்னுடைய நிலைமை தாழ்ந்திருக்காது. உன்னுடைய கரம் மிக உயர்ந்து இருக்கும். எந்தெந்த இடத்திலெல்லாம் சறுக்கி விழுந்தாயோ அந்த இடத்திலெல்லாம் நீ மிக பெரிய அளவில் எழுந்து நிற்கப் போகின்றாய். துயரம் கண்டு துவண்டு போன நாட்களெல்லாம் முடிந்து வாழ்க்கை வாழ்வதற்காக தான் என்ற உண்மையை புரிந்து கொண்டு உனக்கான தகுதியை வளர்த்து கொண்டு திறமையை வெளிப்படுத்தி ஜெயித்து காண்பிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. ராஜயோக வாழ்க்கையை என்னுடைய துணையோடு நீ வாழப்போகின்றாய். அவசியமான விஷயங்கள் எல்லாம் ஒரு தாமதமும் இல்லாமல், கடினமும் இல்லாமல், எந்த ஒரு சங்கடத்தையும் சந்திக்காமல் உன்னை வந்து சேரப்போகின்றது. உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறக்கூடிய அளவிற்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னை பாடாய்படுத்திய விஷயங்களில் எல்லாம் நம்பிக்கை இழக்காமல் தைரியத்தோடு செயல்படு. அது வெற்றியாக மாறக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. என்னை நோக்கி உன் கவனத்தை வை. உன்னுடைய வாழ்க்கையில் தீபத்தை நான் ஏற்றி வைப்பேன். என்னுடைய வார்த்தைகளில் நிம்மதியடையும் நீ உன்னுடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் இன்பத்தை காண்பாய். என்னுடைய லீலைகளால் சந்தோஷம் அடைவாய். நல்லது நடக்கும்.